Our God is a rewarderங்க. இது ஆண்டவருடைய ஒரு தன்மை. நீங்க ஒண்ணு பண்ணுனீங்கன்னா அதுக்கு உங்களை ரிவார்ட் பண்ணாம ஆண்டவரால் இருக்க முடியாது. பலன் கொடுப்பவர் நம்முடைய ஆண்டவர், பலன் அளிப்பவர். அப்புறம் என்ன தெரியுமா? ஆண்டவர் நம்முடைய உள்ளார்ந்த அந்த நோக்கங்கள் இருக்குல்ல, அந்த மோட்டிவ், இன்டென்ஷன், இதுக்கு கூட ஆண்டவர் பிரதிபலன் கொடுக்க போறார். அப்பா, ஆண்டவரே, நான் 50 வருஷமா ஊழியம் பண்ணப்பா. அப்படியா? சரி வா அப்படின்னு சொல்லி தீயில போட்டு நம்ம see, சில சமயம் நம்ம பண்ணின வேலை கரெக்டான வேலை தான், ஆனா நோக்கம் சரியில்லாம இருக்கும். It is possible that you can do the right thing but with wrong intention. முடியுமா, முடியாதா? ஆ. 70 பாட்டு எழுதியிருக்கப்பா, ஸ்தோத்திரம். நிறைய ஆராதனை பாடல்களை ரிலீஸ் பண்ண. ஆண்டவரே, பாடவும் ஆராதனை பாட்டெல்லாம் தீயில போடுவோம் அப்படின்னு சொல்லி வெளியில வந்தா ஒரு பாட்டு வரல, புகை மட்டும்தான் வந்துச்சு. என்னடா, மியூசிக்கா உள்ள போனா ஸ்மோக் வருது, கோல்டும் வரல, ப்ரெஷியஸ் ஸ்டோனும் வரல. ஏன்னா இவர் ரிலீஸ் பண்ணது எல்லாமே தாம் பேரு, தாம் புகழுக்காக. ஆராதனை பாட்டு தான். ஆனா அது, see, I can release a song just to glorify myself. ஆண்டவர், see, நம்முடைய இன்டென்ஷன்ஸ், மோட்டிவ்ஸ், இது எல்லாத்தையுமே ஒரு நாள் ஆண்டவர் பார்த்து அதுக்கு தான் பிரதிபலனை கொடுக்க போகிறார். நல்ல தான தர்மங்கள் பண்ணலாம். சிலர் அதை புகழுக்காகவே பண்ணுவாங்க. அதுக்கு பிரதிபலன் கிடைக்காது. Are you with me? என்ன ஆண்டவரே சொல்றீங்க? 10 லட்சம் வியூஸ் யூடியூப்ல காசு வந்துச்சுல, அதோட நிப்பாட்டிக்கோ. இங்க புகை மட்டும்தான் வந்திருக்கு. I'm serious. You see, we don't understand the seriousness of it. Are you living, are you doing things in a way that one day you will be awarded for that? அதையெல்லாம் நம்ம மறந்துடுறோம். ஜீசஸ் சொல்றாரு, மத்தேயு ஆறாவது அதிகாரத்துல பரிசேயரை பார்த்து சொல்றாருங்க, பாரு, உன் தான தர்மங்கள் எல்லாமே மக்கள் பார்க்கறதுக்காக பண்ணக்கூடாது. மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அப்படி செய்தால் பரலோகத்தில் இருக்க உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. பண்ணினது தான தர்மம் தான், ஆனா அதோட இன்டென்ஷன் சரி கிடையாது. அதனால அதுக்கு பிரதிபலன் கிடைக்காதுங்கிறார். So our motives will be evaluated when we are rewarded.